ஒவ்வொரு ஹிந்தி வார்த்தையையும் தனித்தனியா பிரிச்சு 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 பார்க்கலாங்க. எல்லாரும் தமிழ்ல இருந்து ஹிந்திக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ ஹிந்தில இருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேஷன். பொதுவா உங்கள் பெயர் என்ன, ஆப்கா நாம் கியா ஹே, இப்படிதான் வீடியோ பதிவு பண்ணுவாங்க. இதுக்கு அர்த்தம் ஆப்கா என்பது உங்கள், நாம் பெயர், கியா என்ன, ஹே என்பது இருக்கிறது அல்லது உள்ளது. ஆப்கா நாம் கியா ஹே என்பது தமிழில் அர்த்தம் உங்கள் பெயர் என்ன இருக்கிறது அல்லது உங்கள் பெயர் என்ன உள்ளது இப்படின்னு அர்த்தங்க. என்னுடைய பெயர் நாகராஜ் அல்லது என்னுடைய பெயர் நாகஜோதி இப்படின்னு சொல்றதுக்கு மேரா நாம் நாகராஜ் ஹே, மேரா நாம் நாகஜோதி ஹே இப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் விளக்கம். மேரா என்பது என்னுடைய, நாம் என்பது பெயர், ஹே என்பது இருக்கிறது அல்லது உள்ளது. என்னுடைய பெயர் நாகராஜ் இருக்கிறது அல்லது என்னுடைய பெயர் நாகராஜ் உள்ளது. இந்த ஹே என்கின்ற வார்த்தை தமிழர்களுக்கு பரிச்சயம் இல்லாத வார்த்தை. நம்ம ஒரு சென்டென்ஸ் எழுதும் பொழுது கடைசியில ஃபுல் ஸ்டாப் வைப்போம். அதே மாதிரி தான் இங்க ஹே என்பது ஹெல்பிங் வெர்பு, துணை வினை சொல். என்னுடைய வயது முப்பத்தி ஐந்து. இத ரெண்டு விதமா சொல்லாங்க. மேரி உம்ரு பைந்தீஸ் சால் ஹே, மேரி உம்ரு பைந்தீஸ் சால் ஹே. இதுல உம்ருன்றது பெண்பால் வார்த்தை, அதனால மேரின்ற வார்த்தையை முன்னாடி பயன்படுத்தணும் என்னுடைய அப்படின்னு சொல்றதுக்கு. அதுல இலக்கணம் வர்றதுனால இலக்கணமே வராம சொல்ற மாதிரி இருந்தா மே பைந்தீஸ் சால் கா ஹூ. ஆண் சொல்ற மாதிரி இருந்தா மே பைந்தீஸ் சால் கா ஹூ. மே என்பது நான், பைந்தீஸ் என்பது முப்பத்தி ஐந்து, சால் என்பது வயது, கா என்பது ஆண் பால் என்பதால் உடையவனாக, உடையவனாக இருக்கிறேன். ஹூ என்பது இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தங்க. ஹூ என்பது ஹெல்பிங் வெர்பு. இது ஒரு பெண் என்னுடைய வயது முப்பத்தி ஐந்து அப்படின்னு சொல்றதுக்கு மே பைந்தீஸ் சால் கி ஹூ, மே பைந்தீஸ் சால் கி ஹூ. மே என்பது நான், முப்பத்தி ஐந்து என்பது பைந்தீஸ், சால் என்பது வயது, கி என்பது உடையவளாக, உடையவளாக, கி என்பது உடையவளாக, ஹூ என்பது இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தங்க. இந்த வீடியோ பார்க்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. உண்மையிலுமே யாருக்கு ஹிந்தி கத்துக்கணுன்ற தேவை இருக்கோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் போதும். இதே மாதிரி நிறைய வீடியோ பிளேலிஸ்ட் தனித்தனியா கிரியேட் பண்ணிருக்கேங்க, செக் பண்ணுங்க. ஈஸியா உங்களாலையும் ஹிந்தி கத்துக்க முடியும்.